ஒரு குறிக்கப்பட்ட இடத்துல சில இதெல்லாம் நடத்தினா நாங்கள் வந்து நேர பார்த்து உங்களை அவங்களோட ஆசீர்வாதத்தை பெறலாம்னு ஆவலோட கேட்கிறேன். நான் உங்களை டிவியில பார்த்தேன், சந்தோஷப்பட்டேன்.
ஆம்
மற்றபடி என்ன நேராக நான் பார்க்கல. மற்ற நீங்கள் இப்போ பேப்பரில் எழுதுறா குறைவு போல, நான் பேப்பரில் பார்க்குற இல்லையோ தெரியல. பேப்பரில் எழுதி கொண்டு வந்த நீங்கள் இல்லோ, இப்போ ஒரு கொஞ்ச நாள் குறைஞ்சதோ
ஆமாம். உங்களுடைய ஆர்வத்துக்கும் அந்த ஊக்குவிப்பு வார்த்தைகளுக்கு நன்றி.
என்ன என்ன இப்போ நாங்கள் 30 பேர் 30 பேர் இந்த நேரம் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக மிஸ்ஸாக வருவோம். ஓம். இது வந்து என்னென்னு கேட்டால் பத்திரிகைகள் எழுதுவது கொஞ்சம் குறை. இப்போ இணையதளத்திலே நாங்கள் கூடுதலாக தண்டதனாலே அதை குறைத்து இருக்கிறோம்.
நாங்கள் அதை போட்டுக்கிட்டு பார்க்குற அளவு
ம்.
ஆம்
அனுபவம் இந்த வித்த தெரியாதானே
ம்.
ஆமாம்.
ம்.
இருந்தும் பேப்பரில் பார்க்கணும். பிரட்டி பிரட்டி இவராவது நான் டாக்டர் நாளைக்கு கேட்போம்னுட்டு அதுதான் பரவாயில்ல. நீங்கள் மிஸ்ஸாக்காவில் இந்த நிகழ்ச்சியை ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணால் இப்போ இந்த சனங்கள் எல்லாம் உங்களோட
நாங்கள் முயற்சி செய்து பத்திரிகைகளுக்கு நாங்கள் ஆக்கங்களை
அனுப்பலாம்.
ஆசீர்வாதம், உங்களோட ஆதரவு, உங்களோட அறிவுரையே கேட்கறதுக்கு ஒரு நேருக்கு நேராக சொல்கிறது உரிசி கூடத்தானே.
ம்.
அதன்படி ஒரு நாளைக்கு நீங்கள் எப்பண்டானே செய்ய முதல் கீதவாணியில் ஒரு விளம்பரம் கொடுத்தா தானே எங்களுக்கும் கேட்கும்.
நிச்சயம்.
ம்.
ஓம் ஓம்
அப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துங்க டாக்டர்.
ஓம். நன்றி நன்றி,
நன்றி
நன்றி, நன்றி.
வணக்கம்.
நன்றி. திருஞான சம்பந்தர் சார்பாக உங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி, நன்றி.
ஒன்று ரெண்டு முறை முன்னர் மிஸ்ஸாக வந்திருக்கிறோம். மிஸ்ஸாக ஜேதுக்கு யமன் ஆலயத்திலே ஒன்று ரெண்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கின்றேன்.
ம். ம்.
பலர் கேட்டிருந்தார்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அதை மீண்டும் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம். ம்.
எமது இணையதளத்திலே எமது ஆக்கங்களை நாங்கள் தலைமையேற்றி வருவதனாலே இப்போ வெளிப்படையாக பத்திரிகைகளிலே பிரசுரிப்பது குறைந்து விட்டது.
ம்.
ஆனாலும் நேயர்கள் பல பேர் இணையதளத்திலே போய் சென்று தேடி பார்க்கின்ற வசதி வாய்ப்புகள் குறைவாக இருப்பதனால இந்த ஆக்கங்களை சிலவற்றை நாங்கள் முயற்சி செய்து பத்திரிகைகளுக்கு அனுப்பி வைத்து அவர்களுக்கு பயனடைய வைக்கின்றோம்.
ம்.
உங்களுடைய நல் வார்த்தைகளுக்கு என்னுடைய நன்றி.
ம்.
அடுத்ததாக இந்த சுவர்க்கம் நரகம் உண்டா இல்லையா என்று சொல்வதற்கு சிவஞான சித்தியாரில் மாணிக்கவாசகரை சொல்லுகின்றார்.
மாணிக்கவாசகர்.
மாணிக்கவாசகர் சொல்றதுக்கு பதில் சிவஞான சித்தியாரில் சொல்றார், மறைகள் ஈசன் சொல். இந்த வேதங்கள் எல்லாம் இறைவனுடைய வார்த்தை. எனவே சொல்றது இதெல்லாம் கட்டுக்கதை, பிராமணன் எழுதி வச்சதுண்டு.
ம். ம். ம்.
சிவஞான சித்தியாரில் அருணந்தி சிவாச்சாரியார் சொல்றார், மறைகள் ஈசன் சொல். இந்த வேதங்கள் எல்லாம் இறைவனுடைய சொல். வேதமோடு ஆகமம் மெய்யாம் இறைவன் நூல் என்று என்னிடத்துல வரும்.
ம்.
வேதங்களும் ஆகமங்களும் இறைவனுடைய வார்த்தை.
ஆகும்.
அச்சொல் வழிவரா உயிரை வைக்கும் சிறைகள் மாநிலையம். அந்த வேத வாக்கின்படி நடக்காத ஒழுகாத உயிர்களுக்கு தண்டனை கொடுக்கிற இடம்தான் இந்த நரகம்.
ம்ஹ்ம்.
என்றால் இறைவன் ஏதோ விருப்ப போட்டு கொடுக்கிறது என்று இல்லை, உங்களுடைய வினைப்பயனது.
இல்ல.
இட்ட பணி செய்வோர் செல்வத்தோடும் உறையும் மா பதிகள் உம்பர் உலகங்கள். அதன்படி நடக்கவர்கள் சந்தோஷத்தோட ஹெவன்லி பிளஷர்ஸ் என்ஜாய் பண்ற இடம்தான் இந்த சுவர்க்கங்கள், உம்பர் உலகங்கள்.
ம்.
யோனிக்கு எல்லாம் இறைவன் ஆணையினால் இன்ப துன்பங்கள் இயவதாகும். இந்த பிறப்புகளுக்கு இன்ப துன்பங்கள் தானே வராது, சுவர்க்க நரகங்கள் தானே வராது. இறைவனுடைய சக்தியினால, இறைவனுடைய ஆக்ஞை, ஆணை என்றால் ஆக்ஞை, கட்டளையினால வர்றது.
கட்டளை. ம்.
இந்த ஆக்ஞை தான் சக்தி என்று சொல்லுவோம். ஆனா அதுவும் எங்களுடைய கர்ம வினைப்படிதான் வரும். இதுதான் சிவஞான சித்தியாருடைய வாக்கு.
செட்டியார்.
இனி இந்த நரகத்தை பற்றி இருக்குதோ இல்லையோன்றதுக்கு மாணிக்க வாசகர் எல்லாருக்கும் கொஞ்ச நாளைக்கு முந்தி இந்த மாணிக்கவாசகர் சொல்றாங்க, மாவடு வகிரன்ன கண்ணி பங்கா.
ம்.
மாவடு கண்டா மாம் பிஞ்ச், மாம் பிஞ்சை வெட்டி ஊறுகாய் போடுவார்கள் இல்லையா?
ம் ம். ஓ, மாவடு.
ஓ, இப்போ சீசன். சமீபத்தில் ஒரு நண்பர் மின்னஞ்சல் அனுப்பியிருந்தார், சென்னையில் இந்தியாவில் இப்போ மாவடு விற்கிறார்கள் ஒரு கிலோ வள உண்டு. ஏன்னா ஊறுகாய் போடுற காலம், பிஞ்சை வெட்டி ஊறுகாய் போடுறது.
ஓ. ம்.
இந்த மாம் பிஞ்சை வெட்டினால் அந்த உள்ளுக்கு அந்த விதைப்பகுதியும் வெட்டுப்படும், ஒரு சின்ன இது மாதிரி.
ஆமாம்.
அந்த மாதிரி இந்த மா வகுட வெட்டு மாவை வெட்டி வச்ச மாதிரி, மாம் பிஞ்சை வெட்டி வச்ச மாதிரி இருக்குது அம்பாளுடைய கண்.
ம் ம் ம்.
அப்பதான் மா வடு வகிர் வகிர்ந்து இருக்கின்ற அன்ன, அதை போல கண்ணி கண்ணையுடையவள், பங்கா அவளை உன்னுடைய பாகத்திலே கொண்டவன். நின் மலரடிக்கே கூவிடுவாய், நீ உன் அடிக்கே எங்களை கூப்பிட்டுடுவாய், கும்பிக்கே இடுவாய்.
ம்.
அப்படி இல்லாம எங்களோட கும்பி பாகம் என்ற நரகத்துக்கே போட்டுடுவாய்.
ஓஹோ.
28 கோடி நரகங்கள் இருக்குது, அதுல ஒரு one of the worst hell வந்து கும்பி பாகம்.
ம். கும்பிவா. ம்.
அதான் சொல்றார், மாவடு வகிரன்ன கண்ணி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய், கும்பிக்கே இடுவாய், நின் குறிப்பறியேன். எனக்கு என்ன செய்வான்னு தெரியுதில்லையே.
தெரியலையே.
இது மாணிக்க வாசகர் அடைக்கலப்பத்தில் படிக்கிறார். இந்த கும்பி பாகம் என்றால் என்னென்று கேட்டால், சில வருடங்களுக்கு முன்னர் அந்நியன் என்ற திரைப்படம் வந்தது.
ஓ ஓ.
அந்நியன் என்ற திரைப்படத்திலே இந்த நரகங்களை பற்றி சொல்லுவார்கள். அதிலே கும்பி பாகம், கிருமி போஜனம் எல்லாம் வருகிறது. இல்லை, கும்பி பாகம் என்றது போட்டு நெருப்பு என்ன கொப்பரையில வாட்டுறது
ம் ம். ஓஹோ ஓ.
வாட்டுறது. இந்த நாங்கள் பாபிக்கு போடுவோம் இல்லையா, அதேதான் இந்த பிளேஸ் மீ, இது சொல்ல இன்ஃபெர்னோ, இன்ஃபெர்னோ அதான் அந்த இது.
அது மாதிரி இன்ஃபர்னோ.
இதான் இந்த கும்பி பாகம் என்கின்ற நரகம். இது மாதிரி 28 கோடி வகையான நரகங்கள் இருக்கின்றன. தாமிச்ரம் என்று ஒரு நரகம் இருக்கின்றது. பிறர் பொருளை மனைவியை கவர்ந்தவர்கள் தள்ளப்பட்டு மூர்ச்சித்திருக்கின்ற நரகம் தாமிச்ரம். Hell for those people coveted others property, money or wife.
ம் ம்.
அந்த தாமிஸ்ரம் என்று இருக்குது. தங்களுடைய கணவன் அல்லது மனைவியை வஞ்சித்தவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் கண்ணிழந்து வருந்தும் நரகம்.
ஆமாம்.
கண்ணிழந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் இருக்கணும் அங்க. ரௌரவம், பிறர் பொருள்களை வஞ்சித்தவர்கள் ருரு என்ற மிருகங்களாலும் அக்னி சுவர்களாலும் துன்பங்களை அனுபவித்து வருந்துமிடம் ரௌரவம். மகா ரௌரவம் என்றால் அங்க அந்த ருரு என்ற பெரிய மிருகங்கள் இருந்து அவர்களை வருத்துகின்றது. Cruel animal constantly torturing the sinners அங்க.
ம்.
கும்பீபாகம் என்றால் இந்த those who killed other animals, கொன்று துன்றுபாட்டு அவர்களுக்கு பாகப்பட்ட பொருளைப் போல வருத்தும் இடம்.
ஆஹா.
Roasted in a torching flame.
இப்போ அனிமலை இங்கே ரோஸ்ட் பண்ணவே அங்கே போய் ரோஸ்ட் பண்ணுவாங்க.
அங்க போயிடும். காலசூத்திரம், தாய் தந்தர வருத்துறவர்களுக்கு அங்க போய் அங்க சூரியனை போல கொளுத்தப்படும் அந்த அளவு கீழே.
இதே மாதிரி ஆசிபத்திரவனம் என்று இருக்குது. அசிபத்திரவனம் என்று சொன்னால் முல்லை போல இருக்கிற இலைகள் இருக்கு.
ம்.
பத்திரம் என்றா இலை, அசினா முள்ளு, முள்ளு இலையோட இருக்கிற அந்த அந்த புஷ் அதுகளுக்குள்ளால ஓட்டி கொண்டு இருப்பினம்,
ம். ம். ம்ஹ்ம். கலைச்சு போட்டு.
கலைச்சு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பன்றி முகம், அந்த கூபம், கிருமி போஜனம். கிருமி போஜனம் இந்த அந்நியன் படத்திலேயும் வந்தது.
ம்ஹ்ம்.
அதாவது உங்களை புழுக்களோட ஜந்துக்களை விட்டு உங்களை சாப்பிட பண்றது.
ஓஹோ! அப்ப இந்த நான் நினைக்கிறேன் இந்த படத்துக்கு இந்த வேண்டிய யோசனைகள், ஐடியாக்கள் இது மாதிரியா
அவர்கள் அந்த படத்திலே அதை கருட புராணத்திலிருந்து தான் எடுக்கிறார்கள் அந்த விவரங்களை, அதில் வருகின்றது.
ஆ ஆமாமா.
அக்னிகுண்டம், வஜ்ரகண்டம், சான்மலி, வைத்தரணி, பூயோதம், பிராணரோதம், வைசசி.
ம்.
வைசசி என்றால் வீண்டாம்பிகத்துக்காக சமய காரியங்களை செய்பவன சாட்டையால அடித்து வருத்துகின்ற நரகம்தான் வைசசி.
ஓஹோஹோ!
டம்பத்துக்காக சமயகாரியம் செய்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு நரகம் இருக்கு, வைசசி. லாலாபக்ஷம், சாரமேயாதனம், மற்ற வேண்டிய நெருப்பு வீட்டுகளுக்கு உடமைகளுக்கு நெருப்பு வைக்கிறவர்கள்.
ம்.
அவீசி, பொய்ச்சாட்சி சொல்லுவார்கள். பரிபாதனம், மற்றது ஷாரகர்த்தமம், தன்னைத்தானே புகழ்பவர்கள். தற்புகழ்ச்சி இருக்கிறது இல்லையா, நான் பெரியாள் என்ன விட ஆள் இல்லை என்று, அவர்களுக்கு ஒரு நரகம் இருக்குங்க ஷாரகர்த்தமம்.
அதுமா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஜாப்.
இதெல்லாம் லிஸ்ட் போட்டு இந்த கீதா சாரம் மாதிரி அடிச்சு கொடுக்க ஒரு வாக்களுக்கு.
ஸ்பெஷல். ஓ!
இரண்டா சிலதுகள் எங்களுக்கு இது பாவம் என்றே தெரிவதில்லை இல்லையா.
தெரியவில்லை, தெரியவில்லையோ?
மற்றது ரட்சோகணம், சூலப்ரோதம், தந்தசூகம், மற்றது வடாரோகம். வடாரோகம் என்றால் மரங்கள்ல, மலைகள்ல, மற்றது இயற்கையான இடங்கள்ல, பொந்துகள்ல வசிக்கிற மிருகங்கள், பறவைகளை அந்த இடத்தை விட்டு பருத்துற செயலை செய்கிறார்கள்.
ம்.
இன்றைக்கு காடழிக்கிறார்கள், மரம் வெட்டுறாக்கள், அது எல்லாருக்கும் வர்ற நரகம்தான் வடாரோகம்.
ம். ம்.
அதாவது மலைகளில் விருட்சங்களில் வசிக்கும் மிருகங்களையும் வருத்துவோர், இம்மலைகளிலும் விருட்சங்களிலும் இருந்து மிருகங்கள், பறவைகள், குஞ்சுகளை தள்ளிவிடப்பட்டு அவர்களை அனாதரவாக விட்டு சாக விடுபவர்கள் போகின்ற நரகம் வடாரோகம்.
உண்மையிலே இதெல்லாம் அந்தந்த இதில் குறிக்கப்பட்டிருக்கிறது.
பிரியாவர்த்தனம் என்றால் அதிதி, வந்த விருந்தினர்களை உபசரிக்காரவன் எதிர நரகம்.
ம்.
சூசி முகம் என்றால் செல்வத்தால கர்வம் பிடித்துக் கொண்டவர்கள்,
ம்.
அவர்களுக்குரிய நரகம். இப்படி இதே மாதிரி இந்த 28 விதமான நரகம் நிறைய இருக்கு. சூகரம், ரோதம், தாளம், தப்தகும்பம், லவணம், முதுராம்பம், லோகிதம், கிரிமிஷம், கிட்டினம், தாருணம், இப்படி எத்தனையோ வகையான கோடிக்கணக்கான நரகங்கள் உள்ளன. இந்த நரகங்கள் எங்கே இருக்கின்றன என்று அடுத்தது கேட்க போறாரு.
ம்.
இந்த நரகங்கள் எங்கே இருக்க போனாங்க? சுவர்க்கம் உள்ளது, நரகம் உள்ளது. நல்லது செய்தால் சுவர்க்கம், கெட்டது செய்தால் நரகம்.
ம்.
தானே வராது, இறைவன் அனுப்ப வருவது. அதற்கென்று அந்தந்த போடி பூதனா சரீரம் சுவர்க்கத்துக்கு போவதற்கு, யாதனா சரீரம் நரகத்துக்கு போவதற்கு 28 கோடி வகையான நரகங்கள். இந்த நரகங்கள் சுவர்க்கங்கள் உண்டென்பதற்கு அருணகிரிநாதருடைய கந்தரலங்காரம், திருநாவுக்கரசருடைய தேவாரம், பெரியாழ்வாருடைய திருவாய்மொழி, மற்றது எங்களுடைய நாவலர் பெருமானுடைய விவரங்கள், மற்றது அருணந்தி சிவாச்சாரிய சிவஞான சித்தியார், திருக்குர்ஆன், பைபிள் போன்ற பல இடங்களிலிருந்து நாங்கள் இந்த சுவர்க்க நரகங்கள் உண்டு என்பதை இங்கு வந்து நாங்கள் ஓரளவுக்கு சொல்லி இருக்கிறோம்.
ம். நாவலர் ம். திருப்பூர் என்பதை
இது எங்கே இருக்கின்றது என்று கேட்பார்கள். ஒரு அம்மா கேட்டா இதெல்லாம் எங்கே இருக்குண்டு, இதெல்லாம் ஹிந்து காஸ்மாலஜியில வந்து இருக்குது.
ம். ம்.
அதாவது எங்களுக்கெல்லாம் 7 7 14 உலகங்கள். எங்களுடைய இமீடியட் நெய்பர்ஹுட்ல 14 உலகம் இல்லை, இந்த இமீடியட் நெய்பர்ஹுட், இந்த பூலோகம் என்றது நாங்க வாழ்ற இந்த கேலக்சி முழுக்க பூலோகம்.
ம். அப்ப ஆமாம்.
இந்த மில்கி வே என்று சொல்றோமே ஆகாய கங்கை, இதிலே தான் எங்களோட சூரியன் ஒரு நட்சத்திரம்.
ஓ.
இந்த சூரிய குடும்பத்திலே தான் எங்களோட பூமி இருக்குது.
ம்.
இதே மாதிரியாக கிட்டத்தட்ட 2000 to 4000 billions of stars அங்க சூரியன்களாக இருக்கிறது எங்களுடைய மில்கி வே இந்த ஆகாய கங்கையில மட்டும்.
எத்த அப்ப இதை தவிர எத்தனை?
இதுதான் எங்களுடைய கேலக்சி, இதுதான் பூலோகம். இன்டர்நெட்ல பார்த்தா தெரியும், இப்படி ஒரு சுருளாக இருக்கும்.
ஆமாம்.
அதுதான் புராணம் சொல்றது, அந்த அசுரன் ஒருவன் பாயாக சுருட்டி கொண்டு போனான் என்று.
சுருட்டி. ம்.
இது பூலோகம். இந்த பூலோகத்துக்கு அப்பாலே இருப்பது புவர்லோகம். புவர்லோகம் எதென்று தெரியாது, விஞ்ஞானத்துக்கு இன்னும் தெரியாது.
தெரியாது.
ஆனா விஞ்ஞானம் இந்த கேலக்சிக்கு அடுத்த கேலக்சியை அண்ட்ரோமீடா கேலக்சி என்று சொல்லுகிறார்கள். இணையதள வசதி இருப்பவர்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். அண்ட்ரோமீடா கேலக்சி எங்களுக்கு சமீபத்தில் இருப்பது அதுதான்.
ம்.
இந்த அண்ட்ரோமீடா கேலக்சியில போனால் அங்கே அடுத்தது அது புவர்லோகமாக இருக்கலாம்.
ம்.
அதற்கு அப்பால இருப்பதுதான் சுவர்க்கம்.
ம். ம்.
அதற்கு அப்பால இருப்பதுதான் இந்த சுவர்க்கம். அதை சொல்வார்கள் சுவர்லோகம்.
சுவர்லோகம்.
சுவர்லோகம் என்று சொல்லுவார்கள். இந்த இந்த சொல்லிக்கொண்ட அந்த அண்ட தொகுதிகளை பற்றி சொல்லிக்க சொல்லுவார்கள். கந்தபுராணம் சொல்லுது, அப்பெரும் புவிக்குத்தானோர் 1000 கோடி அண்டம். எங்கட பூமியை மையமாக வச்சு பார்த்தாலே ஒரு 1000 கோடி அண்டம் இருக்குதா. அங்கன்மா ஞாலத்தண்டம் 1000 கோடி தன்னில் இங்கு நீ பெற்ற அண்டம் 1008 உள்ளும். இந்த 1000 கோடி அண்டத்துல ஒரு 1008 அண்டங்களுடைய அதிபதி தன்மையைத்தான் சூரபத்மாவுக்கு கொடுத்தது.
ம்.
அதில் ஒரு அண்டத்தை தான் சொல்லுகிறார், துங்கமாம் அண்டம் ஒன்றின் இயற்கையை சொல்லலுட்டேன். There are trillions of trillions of cosmic unit related to our earth. Of these trillions of unit, you get the rulership for the 1008. Among those 1008, I am going to explain the nature of one cosmic unit now. இது கந்த புராணத்தில். அப்ப இப்படிப்பட்ட இந்த உலகத்துல இந்த எங்களுடைய அந்த பூலோக, புவர்லோக, சுவர்லோக, அதுக்கு அடுத்ததாக மகர்லோக, அதுக்கு அடுத்ததாக தபலோக, அடுத்ததாக சத்தியலோக.
ம்.
சத்தியலோகத்துல பிரம்மா இருக்கிறார்.
ஓஹோ!
அதுக்கு அங்கால வைகுந்தம், சிவலோகம் எல்லாம் வரும்.
ஆ இருக்கு.
அப்ப இந்த மேலே உலகம், கீழே உலகம், அதல, சுதல, தலாதல, விசாதல, ரசாதல, பாதாள.
விதல். ம்.
அதல பாதாளத்தில் ஒருவர் விழுந்துட்டார்னு சொல்லுவோம்.
ஆ ஆக கீழ பதாரம். ம்.
ஆக கீழே பாதாளம் என்று சொல்லுவோம்.
ம்.
இந்த கீழே இருக்கிற பாதாளங்கள், இந்த 14 உலகங்கள் எல்லாம் போக நாங்கள் இருக்கிற இந்த புவனத்துக்கு இந்த பக்க எங்கட இருக்கிற அந்த பெரிய அண்ட தொகுதிக்கு பேர் ஆடகேஸ்வர புவனம்.
ம்.
அதுக்கு அடுத்ததா ஒரு ஆகாசம் ஸ்பேஸ் வந்து அதுக்கு அங்கால இன்னொரு அண்ட தொகுதி தொடங்கும்.
ஓ!
இந்த கேலக்சிஸ் எல்லாம் முடிய அங்கால இன்னொரு அண்ட தொகுதி தொடங்கும்.
முடிய அங்கால.
அது சொல்லுவார்கள் குஷ்மாண்ட புவனம்.
குஷ்மாண்ட புவனம்.
போ.
குஷ்மாண்டம் வேண்டா பூஷணிக்கா, பூஷணிக்கா மாதிரி இருக்குதுங்க. அதுலேயும் வந்து அந்த குஷ்மாண்ட புவனத்துக்கு அங்கால இருக்கிறது காலாக்னி ருத்ர புவனம்.
ம்.
இந்த காலாக்னி ருத்ர புவனம் வந்து இந்த பிரம்மாண்டம் முடியுது. பிரம்மாண்டத்துக்கு அப்படி 6 அண்டத்தொகுதிகள் இருக்குது. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் சொல்லல.
ஆமாம்.
இந்த 2 புவனம் இருக்கு இல்லையா, எங்களுடைய அந்த நாங்கள் இருக்கிறது கிட்ட இருக்கிற ஆடகேஸ்வர புவனம், அதுக்கு அடுத்தது காலாக்னி ருத்ர குஷ்மாண்ட புவனம், அடுத்தது காலாக்னி ருத்ர புவனம். இந்த 28 கோடி நரகங்களும் இருப்பது இந்த குஷ்மாண்ட புவனத்துக்கும் காலாக்னி ருத்ர புவனத்துக்கும் இடையிலே.
இடைப்பட்ட காலம்.
இதுதான் location of the hell.
location. Okay.
யாராவது அப்ப எங்களுடைய விஞ்ஞானத்துல நாங்கள் இப்ப இன்னும் செவ்வாய் கிரகத்துக்கு போய் அதுக்கு அங்கால போகவே இல்லை.
ஆமாம்.
அடுத்தடுத்த ஸ்டார்ஸ் இதுக்கே எங்களுக்கு 2000 பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் இருக்குது எங்களுடைய மில்கி வேயிலேயே, எங்களுடைய பூலோகத்திலேயே.
ம். ம்.
அதுக்கு அங்கால புவர்லோகம் எட்டி பார்க்கையில நான் சொல்லி இருக்கிறேன், எத்தனையோ தௌசண்ட்ஸ் ஆஃப் எத்தனையோ என்ன தௌசண்ட்ஸ் ஆஃப் லைட் இயர்ஸுக்கு அங்கால இருக்கிறது. அந்த கேலக்சிக்கு அங்கால தான் சுவர்க்கலோகம், அது இன்னும் தெரியவே தெரியாது.
அதை பற்றி என்ன?
இப்ப இந்த 14 தாண்டி அங்கால போக இந்த புவன தொகுதி முடிஞ்சு அடுத்தது முடிஞ்சு அதுக்கு அடுத்த தொகுதியில் இருப்பது இந்த நரகலோகம். அதாவது போற பாதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருந்தா நல்லதுதானே.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ நாள் செல்லுவோன்னு சொல்லியாச்சு. வணக்கம், இங்கே ஒரு நேர் இருக்கிறார் டாக்டர், கேட்டுப்பாவோம். வணக்கம்.
வணக்கம் டாக்டர் lambotharan அவர்களே, நான் கிறிஸ்டி பேசுகின்றேன்.
ஆ.
சொல்லுங்கள்.
ஆமாம். நரகத்தை பற்றி நான் உங்களுடைய இதுகளை நான் அதிகமாக கேட்பது வழக்கம். அதாவது உங்களுடைய அறிவுரைகள், அதாவது நீங்கள் இந்து சமயத்தா இருந்தாலும், அதாவது கிறிஸ்தவ சமயத்தவர்களும் இஸ்லாம் சமயத்தவர்களும் பலவிதமான தங்களை ஒரு முழுமையான மனிதனாக ஒரு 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 சுத்தமான மனிதனாக கொண்டு வார முறைகளை நீங்கள் ஒரு அளவிலே நீங்கள் அதை சொல்லுகின்ற முறைகளிலே எனக்கு தெரிகிறது. அந்த முறையிலே தான் நான் அதை கவனித்து கொண்டு வருகிறேன்.